விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பலதானி விதைப்புன்னு விதைச்சோம். ஏன் அந்த பலதானி விதைப்பு விதைச்சோம் அப்படின்னம்னா அந்த மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்காக உப்பு மண், கார மண், அமில மண், இந்த மாதிரி எந்த வகையான மண்ணாக இருந்தாலும் பல தானியங்கள் விதைக்கும் போது அதை மடக்கி ஓட்டணும் அப்படின்னம்னா பலவிதமான தானியங்களை மக்க வைக்கிறதுக்கு பலவிதமான புழுக்கள், நுண்ணுயிரிகள் நிறையா உற்பத்தி ஆகும். மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆகும். மண்ணை பிஹெச் லெவல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கார அமிலத்தன்மை, அதை சரி பண்ணு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண் ரொம்ப கெட்டு போச்சு. கெமிக்கல் போட்டு போட்டு யாரும் பலதானி விதைப்பும் விதைக்கிறது இல்லை. மண் மலடாயிடுச்சு. அந்த மலட்டுத்தன்மையை நீக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து இப்போ இந்த ஹியூமிக் அப்படிங்கிற ஒரு உரம்னு சொல்ல முடியாது. ஆனால் எந்த உரமும் இது செய்கிற வேலையை செய்ய முடியாது. ஏன்னா இப்போ உரம்னு போட்டால் அது சத்துனா அந்த சத்துங்கிற சத்தை கொடுத்துட்டு அதனுடைய வேலை முடிஞ்சுது. ஆனால் இந்த ஹியூமிக் வந்து அப்படி கிடையாதுங்க. மண்ணில் கொடுக்கும்போது மண்ணை வந்து பொது பொதுனாக்கு, அந்த செடியை வந்து வேர் பிடிப்புத்தன்மை வேரை வந்து அதிகமாக வளர வைக்கும், மண்ணில் இருக்கிற சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்கும், அந்த செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், மண்ணினுடைய அங்க கார்பனை வந்து இன்க்ரீஸ் பண்ணு, ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணு, கரிமச்சத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். கார மண், உப்பு மண், அமில மண், அது தண்ணி, உப்பு தண்ணி, சப்ப தண்ணின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லா வகையான இதுக்கும் இந்த ஹியூமிக்கை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ தண்ணியில் கலந்தோ அல்லது உரத்தில் நம்ம புண்ணாக்கு அல்லது சாணக்குப்பையில் கலந்து விதைச்சி விட்டுட்டு தண்ணி விட்டோம் அப்படின்னம்னா நம்ம மண்ணை வந்து மாற்றி வர பயிரே வளராத மண்ணில் கூட பயிரை வளர வைக்கும். கொண்டாந்து காட்டு. இதாங்க அந்த ஹியூமிக்கு. இதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்ம செடி அபரீதமான வளர்ச்சி வளரும். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ஒரிஜினல் அப்படின்னாவே இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரிஜினல் போட்டோம்னா தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், சும்மா 1 கிராம் தான் இருக்குது. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஏன்னா அந்த பேரலில் தெரியல. சும்மா பாருங்க எவ்வளோ போட்டுக்கணும். 1 கிராம் கூட இல்லை, 1/4 கிராம் தான் போட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு அது நூல் விட்டுக்கிட்டு போகுதுன்னு பாருங்கள். தண்ணியும் கிட்டத்தட்ட இது 4 லிட்டரு தண்ணி வரும். சும்மா அந்த ஒரு கிராமுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம போடும்போதே எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி மாறணும். அப்போ தான் மண்ணில் போகும்போது மண்ணில் வந்து அந்த ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் பண்ணி பிஹெச் லெவலை மாற்றி நல்ல மண்ணாக நமக்கு மாற்றி கொடுக்கும். அப்படி மாற்றி கொடுத்தது அப்படின்னா தான் நம்ம எந்த பயிர் வச்சோம் அப்படின்னாலும் அந்த பயிர் நல்லா வளரும். நம்ம பயிர் வளரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஹியூமிக் நம்ம கொடுக்குறோம். இதை வந்து நம்ம அடியுரமாகவும் பயன்படுத்தலாம், செடியுடைய வளர்ச்சிக்கும் பயன்படுத்தலாம். நம்ம பயிர் எடுக்கும்போது கூட கொடுக்கலாம், எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இதை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து நல்லா வளமாக்குது. நம்ம இதையெல்லாம் கொடுக்கறதுனால தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் நம்மக்கிட்ட வாங்கிட்டு என்ன சொன்னீங்க அப்படின்னா, இதை நம்ம போடும்போது களியாட்ட கெட்டியாக பிடிச்சிக்குதுங்க, கரைக்க முடியல அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு 200 லிட்டர் பேரல் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு குச்சியை வச்சு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்குங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டு இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னம்னா நமக்கு நல்லாவே கரைஞ்சிடும். இல்லை அப்படின்னம்னா நமக்கு கரையிறதுக்கான கரைஞ்சிடும். அதுவும் கரையும், கொஞ்சம் மெதுவாக கரையும். ஆனால் கொல கொலன்னு இருக்குது. நம்ம மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி குச்சி வச்சு சுற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நம்ம போட்டோம் அப்படின்னம்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு மண்ணும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அது எப்படிப்பட்ட மண்ணாக இருந்தாலும் இந்த ஹியூமிக்கு போடும்போது மண்ணை வந்து மலட்டுத்தன்மையை நீக்கி நமக்கு மாற்றி கொடுக்கும். இதுக்கு வந்து சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடியோலாம் போட்டிருப்போம். ஒரு சும்மா இவ்வளோ வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு ரோஸ் செடியோ அல்லது காய்கறி செடியோ இருந்ததுன்னா ஒரு 2 டைம் ஊற்றுனீங்க அப்படின்னா அது எவ்வளோதான் பூக்காமல் இருந்தாலும் அல்லது காய்க்காமல் இருந்தாலும் அந்த செடி வந்து பூக்கும், உடனே காய்க்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இதில் வளர்ச்சியும் இருக்குது. வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 100% இருக்குது. இது பியூர் ஒரிஜினல் ஹியூமிக். இது வந்து அந்த மாதிரி நம்ம ஒரு நல்ல பொருளாக கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்பில் தான் கொடுக்குறோம். ட்ரிப்பில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரிப்பிளே அடைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம அதை அதிகமாக போடும்போது அந்த துகள்கள் வந்து லேசாக வர்ற மாதிரி தெரியும். இந்த 200 லிட்டர் பேரலுக்கு 1 கிலோ 2 கிலோ நம்ம போட்டு 20 சென்ட்டுக்கு தான் கொடுப்பேன். 2 கிலோ போடுறேன்னா அதை 20 சென்ட்டுக்கு தான் நான் கொடுப்பேன். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இது களைச்சி விட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா இந்த ஸ்பீடாக சுற்றுறது நின்றுதுனாவே நல்லா தெளிவாயிடும். அப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில்ட்ரு ட்ரிப்பில் அடைக்காது, ஃபில்டர்லேயும் அடைக்காது, அங்கே ட்ரிப்புலேயும் அடைக்காது. அப்போ நமக்கு கொடுக்குற வேலையும் ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ட்ரிப்பில் எனக்கு வாய்க்கால் பாசனம் தான் அப்படின்னாலும் நீங்கள் வாய்க்காலில் தண்ணி போகுது பார்த்தீங்களா, இப்படி வாய்க்காலில் தண்ணி போக போக 25 சென்டா ஒரு 2.5 கிலோ எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணி போக போக துளி துளியாக துளி துளியாக போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த 25 சென்ட்டு பாஞ்சு முடிக்கும் காட்டி இந்த நம்ம 2.5 கிலோவையும் போட்டுடலாம். காடு ஃபுல்லாக தண்ணி கருப்பாகவே நிற்கும். அந்த அளவுக்கு இது நல்லா வேல்யூவானதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு விவசாயியுமே கண்டிப்பாக இதை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தினால் மட்டுமே தான் நம்ம மண்ணை வந்து வளமான மண்ணாக மாற்ற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கம்பல்சரி பலதானிய விதைப்பு விதைச்சே ஆகணும். பலதானிய விதைப்பு அப்படிங்கிறது தான் பெஸ்ட்டு. இருந்தாலும் அது முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம இந்த ஹியூமிக்கு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே மண்ணுக்குள்ளே போனது. அதனால இது கொடுத்த உடனே ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பலதானிய விதைப்பு விதைச்சோம்னா அதை மடக்கி ஓட்டி அதை அப்படியே மக்கி இலை மக்கா மாறி அப்புறம் மறுபடியும் கார்பன் கண்டென்ட்டாக மாறும். இது வந்து உடனே கேக்கு. அவ்வளோதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா இது எல்லாம் என்னுடைய அனுபவ பதிவு தான். நம்ம ஒவ்வொரு டைமும் இதை காட்டுக்கு கொடுத்து பார்த்துட்டு கொடுத்து பார்த்துட்டு தான் நம்மளுடைய 10 வருஷத்த அனுபவத்தை தான் நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அதோடு பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வாழைப்பழத்தை வச்சு நம்ம பொட்டாஸ் தயாரிக்கிறோம் நம்ம இயற்கை விவசாயத்தில். அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சாண கரைசல்லாம் எப்படி, அந்த சாணத்துலேருந்து எப்படி கரைசலை தயாரிக்கிறதுங்கிற வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.